கனடாவில் கோடை காலங்களில் 13 வயது பருவத்தினர் தனது வணிகங்களுக்கு இடையூறு விளைவித்து வருவதாக ஃபிடாஃபிட் மற்றும் ஹாப்பி ஸ்லைனிஸ் இணை உரிமையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். 13 வயது பருவத்தினர் நிறுவன ஊழியர்களுக்கு இடையூறுகளை செய்வதாகவும் நிறுவன சொத்துக்களை சேதப்படுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் குழப்பத்தை தங்கள் தொலைபேசிகளிலும் அவர்கள் பதிவு செய்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவர்கள் தனது நிறுவன உள்முற்றத்தில் மது அருந்துவதாகவும் ஜன்னல்களை உடைப்பதாகவும் கூறியுள்ளார். போலீசாரை அழைத்தாலும் அவர்களை தற்காலிகமாகவே அகற்ற முடியும் எனவும் பெரும்பாலும் சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர்கள் திரும்பி வருவார்கள் எனவும் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்கள் இளைஞர்களை இவ்வாறு நடப்பதற்கு ஊக்குவிக்கின்றன. இது ஆபத்தானதாகவும் அழிவுகரமானதாகவும் மாறக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இளைஞர்களின் இது போன்ற தவறான செயல்கள் பெரும்பாலும் காணொலியாக பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் பகிரப்படுவதால் அவை எதிர்கால சட்ட சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என அவர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் விடாபிட் மற்றும் ஹாப்பி ஸ்லைஸ் நிறுவனங்களில் நடந்த அடாவடி செயல்கள் குறித்த விசாரணையை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். தற்போது ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இவ்வாறு இருக்க பெற்றோர்கள் இந்த விடயங்களில் தலையிட்டு தங்கள் குழந்தைகளின் இதுபோன்ற செயல்களை தடுக்க வேண்டும் என சிலர் கேட்டுக்கொண்டுள்ளனர்.